அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். வெண்ணிலா மேடம் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, 9ஆம் பாவம் 8ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டால் இறை நம்பிக்கை இருக்காது என்பதை விட அவர்கள் இறைவனால் கைவிடப்பட்டவர்கள் என்பது சரியா ஐயா? அதாவது அவர்கள் பல வழிகளை அனுபவித்து கடவுளை நம்பி நம்பி பக்தியில் விரக்தி அடைந்தவர்களா என விளக்கவும் ஐயான்னு கேட்டிருக்கார். பொதுவாக 9வது பாவம் 8 தொடர்பு கொள்றவங்க இறை நம்பிக்கை இருக்காதுன்னு சொல்கிறத விட இறை நம்பிக்கையும் இருக்கலாம். அதாவது இங்கே இறைவனால் கைவிடப்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்வதை விட இறைவனால் காப்பாற்ற, அதாவது நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், கைவிடப்பட்டவங்கன்னு எடுத்துக்கலாம். அதில் இறைவன் அவர்களை காப்பாற்றுவதற்கு இறைவன் தோல்வியடைந்து விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அது 9க்கு தான் 12, இந்த 8ங்கிறது 9க்கு 12ங்கிறதால இறைவன் தோத்துறாரு, இல்லைன்னா இயற்கையோட தவறு, இல்லை இயற்கை தன்னுடைய விஷயத்தில் தோல்வி அடைந்து விடுகிறது, இயற்கை தன்னுடைய விஷயத்தில் தோல்வி அடைந்து விடுகிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அதேமாதிரி லக்னத்துக்கு 8வது பாவமாக போயிடுறதால இங்கே ரெண்டு விளைவு, ஒன்று 9க்கு 12ங்கிற விளைவும், லக்னத்துக்கு 8ங்கிற விளைவு, லக்னம் தன்னுடைய நிலையிலேருந்து எதிர்மறையாக செயல்படுகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதால இங்கே இறைவனால் கைவிடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே கொஞ்சம் நம்ம இங்கே தோல்வி இறைவனால் சில நேரத்தில் என்னென்னா, கணவன் கைவிட்டுட்டான் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, கணவன் வந்து வேலைக்கு போக முடியாமல் அவரால் சம்பாதிக்க முடியாமல் இருக்கிறதால மனைவி கைவிட்டுட்டார். இன்னொன்று, அவர் ரொம்ப பெரிய ஆளாக இருக்கார், அதுக்குண்டான தகுதி நீ இல்லை, அதனால் கைவிட்டுட்டார் அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆப்ஷன். இதில் என்னன்னா 9க்கு தான் 12. அப்போ என்னன்னா கடவுளுடைய தவறு அல்லது இயற்கையோட தவறு, இயற்கையோட சிறு சிறு தவறு, இதுதான் வந்து 9வது வீடு. அதாவது மழை பெய்யுது, இது இயற்கையோட வரம், கொடைன்னு சொல்கிறோம். மழை என்பதை இயற்கையோட ஒரு கொடை அப்படின்னு சொல்கிறோம். அந்த மழை அதிகமாக பெய்து ஒரு ஊரையே நாசம் பண்ணுது, ஒரு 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 நகரத்தையே நாசம் பண்ணுது அப்படின்னா அது இயற்கையோட தவறு தான். இது இவ்வளோதான் மழை பெய்யணும்னு ஒரு லிமிட் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். ஒரே நாளைக்கு ஒரு 60 சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது என்ன ஆகுனா அது இயற்கையோட இயற்கை சீற்றம் சொல்கிறோம். இயற்கை சீற்றம் சொல்கிறத விட இயற்கையோட தோல்வி, இயற்கை வந்து தன்னுடைய விஷயத்தில் தோல்வி விட்டுறது, அதை கற்றுக்கொள்ள வர முடியல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அந்த வகையில் அதனால தான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த 8வது பாவம் இருக்கிறவங்க கடவுளையும் நம்பிட்டு தான் இருக்காங்க. பொதுவாக 8வது பாவம் இருக்கிறவங்க கடவுளை நம்புவாங்க. அதனால் அது விரக்தியும் ஆகிடும். அது வந்து ஏன்னா இறைவன் அங்கே தோத்துட்டார் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
இறைவனால் கைவிடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம், அல்லது இறைவன் அவர்களை காப்பாற்ற முடியாத நிலைக்கு ஆளாயிடுறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே மறைவு ஸ்தானம் 9க்கு 12வது மறைவு அப்படின்னா கண்ணுக்கு தெரியலன்னு அர்த்தம். அதாவது அவங்கள பற்றின விஷயங்கள் கடவுளுக்கு தெரியல. அதை கடைநிலை ஊழியர்கள்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. கடைநிலை ஊழியர்னு பார்க்கும்போது எல்லா துறையிலையும் வந்து முதல்நிலை ஊழியர்கள் தான் இப்போ எல்லாம் தெரியும். ஒரு நிறுவனமோ எல்லாத்துலேயும் முதல்நிலை ஊழியர்கள் தான் எல்லாருக்கும் தெரிவாங்க. கடைநிலை ஊழியர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதனுடைய பலன் வந்து அவங்களுக்கு தெரியாது. இதுதான் தர்மம்னு சொல்கிறோம். 9வது பாவத்தை தர்மம்னு சொல்கிறோம், 8வது பாவத்தை அதர்மம்னு சொல்கிறோம். உழைக்கிறவங்க தான் முன்னேறுவாங்கன்றது ஒரு பொதுவான கான்செப்ட். கடினமாக உழைப்பும் முன்னேற முடியாது போவது என்பது துரதிருஷ்டம்னு சொல்கிறோம். இது எல்லாமே இந்த 8வது பாவத்தோட காரகம். அதாவது எல்லா விஷயத்தையும் உலகத்தில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக அவங்களோட உழைப்புக்கு தகுந்த மாதிரி அது நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த 8வது பாவங்கிறது துரதிருஷ்டம் அப்படிங்கிறதால கடினமாக உழைச்சும் கூட எல்லா வேலையும் பண்ணியும் கூட அந்த லக்கு ஃபேக்டரி என்பது 9வது பாவத்தில் குறைஞ்சிது. கடவுளுடைய அந்த அனுகிரகம் என்பது ஒரு 5%. இந்த 5% உள்ளே சேரும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு அதனுடைய வேல்யூ வந்து கூடுது. இல்லைன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி. 8ன்னு பார்க்கும்போது கடவுளுடைய அனுகிரகமே இல்லைன்னு பார்க்கும்போது அதனுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகிடுது.